விளாத்திகுளம் அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட இருநூறு விவசாயிகள் கைது. போராட்டத்திற்கு நடுவே கரூர் பொதுக்கூட்டத்தில் உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேருக்கு மௌன அஞ்சலி. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம், புதூர், கயத்தார், எட்டையாபுரம், ஓட்டப்பிடாரம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பெய்த கனமழையை தொடர்ந்து பிப்ரவரி, மார்ச் மாதம் பெய்த அதிக கனமழையினால் மிளகாய், உள்ளி, கொத்தமல்லி, சூரியகாந்தி, கம்பு, சோளம், உளுந்து, மாசி போன்ற அனைத்து பயிர்களுக்கும் மாவட்ட நிர்வாகம் அறிவித்த அனைத்து பயிர்களுக்கும் இழப்பீடு வேண்டியும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான கனமழையினால் சேதமடைந்த அனைத்து பயிர்களுக்கும் காப்பீடு தொகையை விவசாயிகளுக்கு உடனடியாக விடுவிக்க கோரி புதூர் விவசாயிகள் பலகட்ட போராட்டங்கள் மற்றும் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் முடிவு எட்டப்படாத நிலையில் இன்று புதூர் பேருந்து நிலையம் புதூர் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதற்கு முன்பாக கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு புதூர் பேருந்து நிலையம் முன்பு அனைத்து விவசாயிகள் சார்பாக மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனையடுத்து விளாத்திக்குளம் வட்டாட்சியர் கண்ணன் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தை திருப்தி அளிக்காததை தொடர்ந்து புதூர் பேருந்து நிலையம் முன்பு இருநூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் சாலையில் அமர்ந்து கோஷங்களை எழுப்பி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஐந்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா வாகனத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் தற்பொழுது அடைத்து வைத்துள்ளனர். இதனால் புதூர் பேருந்து நிலையம் முன்பு சற்று நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான காப்பீடு மற்றும் இழப்பீடு தொகை வழங்கவில்லை என்றால் புதூர் மற்றும் விளாத்திக்குளம் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக விவசாயிகள் தமிழக அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்டு கொண்டது இன்சூரன்ஸ், அதாவது காப்பீட்டு நிறுவனமானது குறிப்பா புதூர் மற்றும் காடலடி பிற்கா, அதாவது புதூர் யூனியன்ல ஒரு நாற்பத்தி நாலு பஞ்சாயத்து மட்டும் உங்களுக்கு நோ கிளைம், எல்லாமே விளைஞ்சிருச்சுன்னு எழுதி கொடுத்துட்டாங்க. ஆனா தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் இதை அந்த டிசம்பர் மாதம் பெஞ்ச கனமழையில கணக்கெடுத்து உங்களுக்கு வந்து வேளாண் பயிருக்கு ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் இழப்பீடு செஞ்சிருக்கு தமிழக அரசு.
கொஞ்சம் இதுக்கு முன்னாடி ஒரு இரங்கல் தெரிவிக்கும். இப்போ அது நம்ம சொந்தங்கள் தான் எல்லாருமே. நம்ம நம்ம நாட்டில் பிறந்த அத்தனை பேருமே நம்ம உடன்பிறப்பு தான், நம்ம சொந்தங்கள் தான். அது ஒரு மாநாட்டில் ஒரு பரப்புரையில் வந்து ஒரு நாற்பது உயிர்களை வந்து நம்ம பறி கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மௌனம்.
ரெண்டு நிமிஷம் மௌனஞ்சலி. கரூர்ல உயிரிழந்த பொதுமக்களுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மௌனஞ்சலி மட்டும் செலுத்திக்கிறோம்.
நம்ம வந்து கலெக்டர் மூலமாக கவர்மெண்ட் அனுப்பி இப்போ கவர்மெண்ட் கையில் இருக்கு. நம்ம அன்னைக்கு சனிக்கிழமை வந்தாங்க, இல்லை நீங்கள் நாலு பேர் வந்தீங்க இல்லையா, என்ன சொல்லி வச்சா விட்டோம். அதாவது நம்ம அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டோம். நம்ம கையில் நம்ம எந்த ஒரு பெண்டிங்கும் வந்து நம்மகிட்ட கிடையாது. கவர்மெண்ட் வந்து இனி வந்து ஃபண்டு அலாட் பண்ணணும், அவ்வளோதான். அந்த பெண்டிங்கில் தான் இருக்கு. ஃபண்டு அலாட் பண்ணாச்சுன்னா சொல்லுங்க, ஒரு ஃபண்டு அலாட் பண்ணி வந்தோன்னா எப்படி வந்து இது வந்து இனி அடுத்த அக்டோபர்லேயோ நவம்பருக்குள்ளேயோ வந்து வந்துடும்.
இதோட ஒரு சார்.
ஏன்னா இந்த மழை காலத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. வழக்கமாக தெரியும். என்ன வந்தாலும் நம்மள்ட்ட எந்த ஒரு பெண்டிங்கும் இருக்காது. வந்தவொடனே என்னென்ன விவசாயிக்கு என்னென்ன ரிலேட் பண்ணுறோம் அதை வந்து உடனே தான் அவங்க அக்கௌண்ட் வந்து எல்லாம் ஏற்றுற அக்கௌண்ட் நம்ம வந்து உடனே ஆக்ஷன் எடுத்துருவோம். இதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. இல்லையா இல்லையா?
யூனியன் ஆக்ட் போராடுறது
உங்களுக்கு வந்து அப்போ உங்களுக்கு அப்பவும் அது அப்போ என்ன நடக்குன்னா ஏன் கேட்காங்க அப்போ சொன்னேன், அது தெரியும். என்ன அப்போ வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்லாம் அனுப்பிட்டோம். எல்லா டிஸ்ட்ரிக்ட் வந்து பெண்டிங். அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் தனித்தனியாக வந்து அலாட் பண்ண மாட்டாங்க. ஹோல் நம்ம தமிழ்நாடுக்கும் ஒன்றா பண்ண அலாட் பண்ணுவாங்க அவங்க ஸ்டேட்டாக தெரிஞ்சு. அதனால வந்து ஒரு நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ட் வந்து அவங்க வந்து அனுப்பலை, டிலே பண்ணிட்டாங்க, வெயிட் பண்ணிட்டாங்க. இதனால வந்து ஃபண்டு வந்து ரிலீஸ் பண்ணிட்டு போயிட்டு எல்லா டிஸ்ட்ரிக்டும் அனுப்பிட்டாங்க.
சார் நான்
ஏன்னா அனுப்பி வந்து ஃபண்டை வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து சாங்ஷனுக்கு ரெக்கமெண்ட் ஆகி போயிடுச்சு அலர்ட்டுக்கு. இனி அங்கே வந்து பிரான்ச்சை வந்து அலர்ட் பண்ண போய் வந்த உடனே உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து ரிலீஸ் பண்ணி விட்ருவோம். இதான் இதான் எப்போ ஸ்டேட்டஸ் தான்.
சார் ஒரே ஒரு சந்தேகம் இல்லை, ஒரே ஒரு சந்தேகம் மட்டும்
இதுக்கு மேலே என்ன பண்ண சொல்றீங்க சொல்லுங்க. சொல்லுங்க.
டிவில வந்து அந்த வேளாண்மை பாதிப்பை டிவியில காட்டிடுறாங்க. இந்தியாவில் உள்ள எல்லா டிவிலையும் காட்டிடுறாங்க. இந்த வேளாண்மை அதிகாரி எப்படி உங்களுக்கு ஃபுல்லா விளைஞ்சிச்சுன்னு எழுதுனாங்க. முதல்ல அவங்கள என்ன பனிஷ்மெண்ட் பண்ணணும் சார்?
சார். அவர் கேட்கறது என்னன்னா, கம்பெனி எப்படி நோ கிளைம் சொல்லிச்சு? அதாவது கலெக்டரே வந்து நிவாரணத்துக்கு ரெடி பண்ணிட்டாரு, நிவாரணம் கொடுக்கல, இன்னுமே கொடுத்துட்டாப்புல.
அவங்கள கண்டிப்பா பனிஷ்மெண்ட் பண்ணி ஆகணும். எங்க வயித்துல மண்ணை போடுறதுக்கு அவங்க யாரு சார்?
அவங்க கம்பெனிக்கார நிவாரணம் கொடுப்பானா? இன்சூரன்ஸ் காப்பீடு கொடுத்துருவானா?
அது நம்ம என்னன்னு கேட்போம், சரியா?
இல்ல அது மறுபரிசீலனைக்கு அவன் வரவே மாட்டான் சார்.
நம்ம அதை பார்ப்போம்.
இதுக்கு முன்னால இருந்த கம்பெனி இப்கோ டோக்கியோவாவது கீழ்மட்ட அதிகாரி தான் கையில் வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ வந்துருக்கிற சைமா கம்பெனி அதிகாரிகளை மதிக்கிறதே கிடையாது. இந்த நீங்க இருக்கிற விஓட்ட கேளுங்க, அதிகாரிகள் ஏன் நான் சொல்ற கணக்கு எடுத்து கூடியா, எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்தா கொடுத்து கொடு, இல்ல நீ இடத்த காலி பண்ணிக்க நான் வேற பண்ண பாத்துக்கிறேங்கிறான் அவன். அவன் அதிகாரியிலேயே மதிக்காதவன் எங்களை விவசாயம் மதிப்பான? அவன் கண்டிப்பா மதிக்க மாட்டான்.
பத்தி என்ன செய்யணுமோ நம்ம வந்து அடுத்து வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம ரெக்கமெண்ட்
ஏன்னா இல்ல முந்தானத்து பீஸ் கமிட்டி நடந்ததுல சார், நீங்க ஒரு அவசர வேலையா போயிட்டீங்க. அன்னைக்கே எங்களை கம்பெனிக்காரன் ஏமாத்துறாங்க. முந்தானத்து என்ன சொன்னா அப்படின்னா, உங்களுக்கு யாரு கிளைம் இல்லைன்னு சொன்னது, மிளகாய் பேருக்கு உங்களுக்கு கிளைம் இருக்குன்னாப்ல. சுந்தரராஜன் வந்த பிறகு இல்ல இல்ல.
இங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து இது வந்து பப்ளிக் பிளேஸ். ரோடு ரோடுக்கு வந்து உங்களுக்கு எந்த வகையிலும் இந்த மாதிரி உங்களுடைய இதுக்கு அனுமதி கிடையாது. ரைட்டா? பேச்சுவார்த்தை பண்ணுறதுல நீங்கள் சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு ஆஃபீஸில் போய் ஒன்று நாளைக்கோ இல்லை.
வழங்கிடு, இழப்பீடு வழங்கிடு. வஞ்சிக்காதே, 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 விவசாயிகளை வஞ்சிக்காதே. கொடுத்திடு, கொடுத்திடு, காப்பீடு கொடுத்திடு, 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 இழப்பீடு கொடுத்திடு. அடிக்காதே, அடிக்காதே, விவசாயிகள் அடிக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். செயல்படாத
போலீஸ் விவசாய கஷ்டம் தெரியாதா? எல்லாரும் விவசாயம் பண்ணிட்டாங்க. மழை கிடையாது, மழை கிடையாது. ஏத்து எத்தனை வேணாலும் ஏத்து. யாரு இல்லைண்ணே, ஒன்றும் நஷ்டம் கொடுக்கல ஒரு அப்புறம்.